தற்போதைய அண்மை செய்தி, மதுரை 10 அம்ச கோரிக்கைகளை வலியுறுத்தி மதுரை பெரியார் பேருந்து நிலையம் அருகே டிட்டோஜாக் அமைப்பினர் தற்போது போராட்டத்தில் ஈடுபட்டுக் கொண்டிருக்கின்றனர். அண்மை செய்தியாக நாம் பார்த்து கொண்டிருக்கிறோம். திமுக அரசை கண்டித்து டிட்டோஜாக் அமைப்பினர் தற்போது மதுரை பெரியார் நிலையம் பேருந்து நிலையம் அருகே தற்போது இந்த போராட்டத்தை நடத்தி வருகின்றனர். இது தொடர்பான கூடுதல் விவரங்களோடு நம்முடன் நேரலில் இணைகிறார் செய்தியாளர் சல்மான். வணக்கம் சல்மான், தற்போது டிட்டோஜாக் அமைப்பினர் நடத்தி வரும் இந்த போராட்டம் குறித்து கூடுதல் விவரங்களை பதிவு பண்ணுங்க.
திமுக அரசினுடைய தேர்தல் வாக்குறுதியான பழைய பென்ஷன் திட்டத்தை ரத்து செய்ய வேண்டும், தொடக்கப்பள்ளி ஆசிரியர்களுடைய அவர்களுடைய வாழ்வாதாரத்தை கேள்விக்குறியாக்கக்கூடிய அரசாணை 243 ரத்து செய்ய வேண்டும், அதேபோன்று தடை ஆணை உள்ளிட்டவைகளை ரத்து செய்ய வேண்டும் உள்ளிட்ட 10 அம்ச கோரிக்கைகளை வலியுறுத்தி தமிழ்நாடு தொடக்கப்பள்ளி ஆசிரியர்கள் சங்கங்களின் கூட்டமைப்பு குழு சார்பில் 3 நாட்களாக தொடர் மறியல் போராட்டமானது நடைபெற்று வருகிறது. இந்த நிலையில்தான் மதுரை மாவட்ட தொடக்கப்பள்ளி ஆசிரியர்கள் சங்க கூட்டமைப்பாக இருக்கக்கூடிய டிக்டோ ஜாக் அமைப்பின் சார்பிலாக மதுரை பெரியார் பேருந்து நிலைய பகுதியில் தொடர் மறியல் போராட்டத்தின் ஒரு விளைவாக தற்பொழுது சாலை மறியல் போராட்டமானது நடைபெற்று வருகிறது. இந்த சாலை மறியல் போராட்டத்தில் திமுக அரசு தேர்தல் காலத்தில் அறிவித்த வாக்குறுதியை நிறைவேற்ற கோரி தொடர்ந்து முழக்கங்களை எழுப்பி வருகிறார்கள். குறிப்பாக இந்த பழைய பென்ஷன் திட்டத்தை உடனடியாக நிறைவேற்ற வேண்டும், அரசாணை 243 உடனடியாக ரத்து செய்ய வேண்டும் உள்ளிட்ட பிரதான கோரிக்கைகளை வலியுறுத்தி தான் அவர்கள் இந்த போராட்டத்தில் ஈடுபட்டு வருகிறார்கள். தொடர்ந்து போராட்டத்தில் 200க்கும் மேற்பட்ட தொடக்கப்பள்ளி ஆசிரியர்கள் ஈடுபட்டு வரும் நிலையில் காவல்துறையினர் பாதுகாப்பு பணிகளில் ஈடுபட்டு சாலை மறியல் போராட்டத்திற்கு அனுமதி இல்லை என தொடர்ந்து அவர்களை தடுத்து வரக்கூடிய காட்சிகளைத்தான் பார்க்க முடிகிறது. இந்த பெரியார் பேருந்து நிலைய பிரதான பகுதியில் இந்த மறியல் போராட்டம் நடைபெற்று வருவதன் காரணமாக போக்குவரத்து தற்போது மாற்றம் செய்யப்பட்டிருக்கிறது. தொடர்ச்சியாக அவர்கள் போராட்டத்தில் ஈடுபடக்கூடிய தொடக்கப்பள்ளி ஆசிரியர்கள் சங்க கூட்டமைப்பாக இருக்கக்கூடிய டிக்டோ ஜாக் அமைப்பினர் தொடர்ந்து முழக்கங்களை எழுப்பி வரக்கூடிய காட்சிகளை தான் பார்த்து வருகிறோம். தற்பொழுது அந்த டிக்டோ ஜாக் அமைப்பினுடைய நிர்வாகி அவர்கிட்ட கேட்கிறோம், என்ன கோரிக்கையை வலியுறுத்தி போராட்டத்தில் ஈடுபட்டு வரீங்க? தொடர்ந்து போராட்டத்தில் ஈடுபட்டும் கூட இன்னும் உங்களோட கோரிக்கைகள் நிறைவேற்றாத பட்சத்தில் அடுத்த கட்ட நடவடிக்கைகள் என்ன?
இன்றும் நாளையும் தமிழகத்தில் உள்ள தொடக்க கல்வி ஆசிரியர்களுடைய கூட்டு நடவடிக்கை குழுவானது ஏற்கனவே எடுத்த முடிவினை அமல்படுத்தும் விதமாக கடந்த வாரம் திருச்சியில் நடைபெற்ற மாநில ஆயத்த மாநாட்டில் 3 நாள் மறியலை பிரச்சாரத்திற்காக ஒரு நாளை குறைத்து 2 நாள் மறியலாக முடிவு செய்தோம். அதன் அடிப்படையில் திட்டமிட்டபடி இன்றும் நாளையும் அனைத்து மாவட்டங்களிலும் தமிழகம் முழுவதும் தமிழகம் ஸ்தம்பிக்கும் அளவிற்கு தொடக்க கல்வித்துறையிலே பணிபுரிகின்ற ஆசிரியர்களுடைய கோரிக்கைகளை நிறைவேற்றும் விதமாக இந்த மறியல் போராட்டமான நடந்து கொண்டிருக்கிறது. இதற்கு அடுத்தபடியாக இந்த போராட்டத்திலே எங்களுடைய தலைவர்களை அழைத்து பேசி கோரிக்கைகளை தீர்க்காத பட்சத்தில் ஏற்கனவே நாங்கள் அறிவித்தபடி தொடக்க கல்வித்துறையினுடைய அனைத்து சங்கங்கள் ஒன்று கூடி வருகின்ற 8/8 கோட்டை முற்றுகை போராட்டமானது அறிவிக்கப்பட்டுள்ளது. அந்த போராட்டத்தை வெற்றிகரமாக நடத்துவதற்கான திட்டமிடுதல்கள் அடுத்த செயற்குழு கூட்டி நடத்த உள்ளோம் என்ற விஷயத்தை உங்களுக்கு தகவலாக தெரிவித்துக் கொள்கிறேன்.
இப்போ ஏற்கனவே இப்போ தொடர்ந்து போராட்டங்களை நடத்தி இருக்கீங்க. இப்ப பள்ளி தொடக்க கல்வியில தான் பள்ளி மாணவர்களோட அந்த கல்வியை தொடங்குது. அந்த மாதிரி பள்ளி மாணவர்கள் ஒரு பாதிக்கப்படுவாங்கன்றது கூட தெரியாம அரசு இன்னும் உங்க கோரிக்கையை நிறைவேற்றாம இருக்கிறது எப்படி பாக்குறீங்க?
இந்த கோரிக்கையை நீங்கள் தமிழக அரசிடம் தான் வைக்கணும். ஏற்கனவே வட மாவட்டங்களில் 5000க்கும் மேற்பட்ட இடைநிலை ஆசிரியர்கள் காலி பணியிடங்களாக இருக்கப்பட்டு அந்த பணியிடங்களை கடந்த ஒரு மாதத்திற்கு முன்பாக அத்தக்கூலிகளாக தற்காலிக ஊழியர்களை நியமிக்கும் ஏற்பாட்டோடு அரசு இந்த சர்க்குலர் போட்டிருக்கு. அதனை நிறைவேற்றும் விதமாக கடந்த 3 தினங்களாக ஒரு 2500க்கும் மேற்பட்ட இடைநிலை ஆசிரியர் நியமனம் செய்வதற்கான ஏற்பாடு நடந்து கொண்டிருக்கிறது. ஆக ஒட்டுமொத்தமாக ஒரு 3 ஆண்டு காலமாக பதவி உயர்வு கலந்தாய்வு தொடக்கல்வித்துறையில் நடைபெறவில்லை. அதை முன்னிட்டு ஒரு 4000க்கும் மேற்பட்ட தலைமை ஆசிரியர் காலி பணியிடங்கள் இருக்கு. இப்படி 10,000க்கும் மேற்பட்ட காலி பணியிடங்கள் இருக்கும் போது பாதிக்காத கல்வி இந்த ஒரு நாள் 2 நாள் மறியலில் பாதிக்குமா? இந்த கேள்வியை அரசை பார்த்து நீங்கள் முன்வைக்க வேண்டும்.
நிச்சயமா இந்த போராட்டம் தொடர்ந்து நடக்குமா, இல்ல உங்களோட கோரிக்கைகளை செவி சாய்க்காத பட்சத்துல அடுத்த கட்ட போராட்டங்கள் எதுவும் வேற மாதிரியாக திட்டமிட்டிருக்கீங்களா?
அடுத்த கட்ட போராட்டம் ஏற்கனவே நாங்கள் 8/8 கோட்டை முற்றுகை என்று அறிவித்துள்ளோம். அடுத்த கட்ட அந்த போராட்டமானது மாநில மையம் முடிவு செய்து அந்த போராட்டத்தை திட்டமிட்டு நடத்தும். அந்த போராட்டத்துக்கு பிறகும் செவிக்க சாய்க்காத பட்சத்தில் ஒட்டுமொத்த தமிழகத்தில் தொடக்கல்வி ஆசிரியர்கள் கூட்டு நடவடிக்கை குழு மாநில குழு கூடி அடுத்த கட்ட தீவிரமான போராட்டங்களை அறிவிக்கும். அப்படிப்பட்ட போராட்டத்தில் எல்லா மாவட்டங்களையும் விட மதுரை மாவட்டம் முன்னணி படையாக திகழும்.
நிச்சயமாக தொடக்க கல்வி ஆசிரியர்களுடைய இந்த தொடர் கோரிக்கையை வலியுறுத்தி அவர்கள் போராட்டத்தில் ஈடுபட்டு வரக்கூடிய நிலையில் போராட்டத்தில் ஈடுபட்ட தொடக்க கல்வி ஆசிரியர்களை தற்போது காவல்துறையினர் அவர்கள் கைது செய்து பேருந்து மூலமாக அழைத்து செல்லக்கூடிய அந்த காட்சிகளை தான் பார்க்க முடிகிறது. ஏற்கனவே தொடக்க கல்வி ஆசிரியர்கள் பல்வேறு கட்டமாக திமுக அரசினுடைய அந்த தேர்தல் வாக்குறுதியை நிறைவேற்ற கோரி பல கட்ட போராட்டங்களை நடத்தியும் கூட அரசு செவி சாய்க்காத பட்சத்தில் தான் இது போன்ற ஒரு சாலை மறியல் போராட்டத்தை 3 நாள் தொடர் மறியல் போராட்டமாக நடத்துகிறார்கள். இப்படியாக ஒரு திமுக அரசானது எந்தவித அரசு ஊழியர்களுக்காக அவர்கள் அளித்த வாக்குறுதியை நிறைவேற்றாமல் தொடர்ந்து பொதுமக்களைப் போல அரசு ஊழியர்களையும் ஏமாற்றி வருவதன் எதிரொலியாக தான் தொடர் மறியல் போராட்டமும் நடைபெற்று வருகிறது. இதுபோன்ற ஒரு போராட்டங்கள் காரணமாக ஒவ்வொரு பள்ளிகளிலும் இருக்கக்கூடிய தொடக்க கல்வி பயிலக்கூடிய மாணவர்களுடைய கல்வி என்பது கேள்விக்குறியாக இருக்கிறது. ஏற்கனவே இடைநிற்றல் குறைப்பதற்கான நடவடிக்கைகளை மேற்கொள்வதாக அரசு கூறியிருந்தாலும் கூட இதுபோன்ற தொடக்க கல்வியை பயிலக்கூடிய மாணவர்களுடைய அவர்களுடைய கல்வியை கேள்விக்குறியாக்கும் வகையிலாக தொடக்கப்பள்ளி ஆசிரியர்கள் இதுபோன்று வேலை நிறுத்த போராட்டத்தில் ஈடுபடுவது, மறியல் போராட்டங்களில் தொடர்ந்து நடத்துவது என்பது மிகப்பெரிய கல்வியை கேள்விக்குறியாக்கும் வகையிலாக தமிழக அரசின் செயல்பாடு இருப்பதாக போராட்டத்தில் ஈடுபடக்கூடிய ஆசிரியர்கள் தெரிவிக்கிறார்கள். எனவே தமிழக அரசு உடனடியாக தொடக்கப்பள்ளி ஆசிரியர்களுடைய கோரிக்கையை நிறைவேற்ற வேண்டும். அவர்களுடன் பேச்சுவார்த்தை நடத்தி தொடக்கப்பள்ளி மாணவர்களுடைய கல்வியை உறுதி செய்ய வேண்டும் என்ற ஒரு கோரிக்கையும் எழுந்திருக்கிறது. சிக்கந்தர்.
பல்வேறு கோரிக்கைகளை வலியுறுத்தி டிட்டோஜாக் அமைப்பினர் நடத்தி வரும் இந்த போராட்டம் குறித்து விரிவான தகவல்களை பதிவு செய்தமைக்கு நன்றி சல்மான்.